ஐயா, ஆங்கிலேயன் நாட்டுட்டு வெளியே போகும்போது பொதுப்பணித்துறை கிட்ட தமிழ்நாட்டில் 39,500 ஏரி, குளம், குட்டை, கண்மாய்கள் பராமரிப்பில் இருந்து வந்தன. அவற்றில் 7,000 இன்னைக்கு காணாது.
இப்ப இவங்க வந்து விவசாயம் இல்லாம விவசாயிகள் பயிரெல்லாம் வளர்த்தாமையே வேற ஏதாவது மூலியம் மக்கள் வாழ்றதுக்கு ஏதாவது ஏற்பாடு கொண்டு வாங்களா? இப்ப நீர்நிலைகளை பூரா மூடிட்டாங்க. அதாவது வர மழை பெய்யற தண்ணி தேக்கிறதுக்குன்னா நீங்க சொல்றது கேரளால நடிகன் எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலுமே ஒரு கட்சி நின்று ஜெயிக்க முடியாது.
அல்ல அது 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 ஒரு பக்கம்.
ஏன்னா அவங்களும் மக்கள் மக்களா இருக்காங்க. நீங்க முழுசா சொல்றது வந்து தமிழக மக்கள் திருந்தோணும், அரசியல்வாதிகள் திருந்த மாட்டாங்க, மக்கள் திருந்தோணும்.
ஆமா, திருந்தாத வரையில முடியாது. கர்நாடகாவில் வள்ளுவர் கோட்டை ஒரு குளம், குளத்துல கலைஞர் கோட்டம் கட்டினார். சேலத்துல இருக்கக்கூடிய ஏரியில தான் இன்னைக்கு புதிய பேருந்து நிலையம். திருவள்ளூர், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து குளத்துக்குள்ளதான், ஏரிக்குள்ளதான் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரையில் இருக்கு. அது ஒரு கண்மாயில் கட்டப்பட்டிருக்கு. அங்க அமர்ந்துதான் நீதி அரசர்கள் நீதி பரிபாலனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்மாயில் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கட்டுமானத்தில் அமர்ந்து கொண்டு நீதி அரசர்கள் நீதி பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அரசாங்கமே ஏரி, குளம், குட்டை, கண்மாய்களை எடுத்து விழுங்கி.
இன்சைட் தமிழர்களுக்கு வணக்கம். நம்முடன் தமிழக விவசாய சங்க தலைவர் nallasamy வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2023 லாஸ்ட்ல தமிழகத்தில் மழை வெள்ளங்கள் மழை ரொம்ப பெஞ்சு நிறைய மக்கள் பாதிச்சாங்க. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடும் மழை பெய்ஞ்சு வெள்ளம் பாதிப்பு வந்து இப்படி இருக்கையில இந்த அளவுக்கு மழை பெய்ந்துமே இந்த டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த நெல் பயிரெல்லாம் வாடிட்டு இருக்குது. அது தீர்ப்பு ஏதோ இருக்கு, அது எப்படி என்ன பார்க்குறீங்க?
அதாவது பொழிந்த மழை பருவமழையும் அல்ல, புயல் மழையும் அல்ல, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக பெய்த பருவம் தவறி பெய்த மழையினுடைய வெளிப்பாடு. இது பருவநிலை மாற்றத்தினுடைய வெளிப்பாடு தான். அதாவது தென் மாவட்டங்கள்ல ஒரு 4-5 மாவட்டங்கள்ல மழை கொட்டிட்டுது. அதே மாதிரி Chennai யை சுற்றி 4 மாவட்டங்கள்ல கொட்டிட்டுது. இடையில மழை குறைஞ்சிருச்சு. தமிழ்நாடு அளவில் 17 மாவட்டங்கள்ல சராசரிக்கும் குறைவான மழை. மற்ற மாநிலங்கள்ல மிக அதிகம். இதுக்கு என்ன காரணம்? விஷ் மேஜர், பண்பேராற்றல், இயற்கையினுடைய சீற்றம் ஒரு காரணம். இன்னைக்கு வந்து டெல்டா மாவட்டங்கள்ல வந்து இன்னைக்கு பயிர் காயக்கூடிய நிலைமையில இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? மனித தவறு காரணம். மனித தவறு தான் காரணம். நடப்பு ஆண்டுல பருவமழை குறைஞ்சிருச்சு. மேட்டூர் அணைக்கு உரிய தண்ணீர் வரவில்லை, கர்நாடகா விடவில்லை.
டெல்டா மாவட்டங்கள்ல 18 லட்சம் ஏக்கர்ல 3 லட்சம் ஏக்கருக்கு மட்டும்தான் தண்ணி விட்டாங்க குருவு சாகுபடிக்கு. அறுவடை முடிஞ்சது. மீதி 15 லட்சம் ஏக்கருக்கு இதுவரையில் தண்ணீர் விடப்படவில்லை நடப்பாண்டுல. மேட்டூர் இடதுகர வலதுகர பாசனத்துக்கு தண்ணீர் திறக்கப்படவில்லை. காவிரி தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா தெளிவா, அனைத்து பாசனங்களுக்கும் ஒரு போகம் உறுதி செய்த பிறகே பாய்ந்த பகுதிக்கு இரண்டாம் போகத்துக்கு தண்ணீர் விட வேண்டும் தெளிவா சொல்லியிருக்காங்க. நடப்பாண்டுல காவிரி வடிநிலத்தில் இருக்கக்கூடிய கீழ்பவானி அணையிலிருந்து பழைய பவானி பாசனங்கள் கொடிவேரி பாசனத்துக்கு காளிங்கராயன் பாசனத்துக்கு மொத போகத்துக்கு தண்ணி திறந்தாங்க. அறுவடை முடிஞ்சது. ரெண்டாவது போகத்துக்கு இப்ப தண்ணி திறந்துட்டாங்க. இங்க பார்த்தா 15 லட்சம் ஏக்கருக்கு தண்ணி விடல, மேட்டூர் வலதுகரை இடதுகரைக்கு தண்ணி விடல. இப்படிப்பட்ட நிலைமையில பாய்ந்து அறுவடை முடிந்த பகுதிக்கு அந்த தீர்ப்புக்கு புறம்பாக திறந்திருக்கின்றார்கள். இதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? யார் காரணம்? அந்த பழைய பவானி பாசன கால்வாய் நிறைய சாயப்பட்டறைகள் இருக்கு, தோளாலைகள் இருக்கு. அந்த பவானி ஆறு ஆத்தனுடைய கரைகள்ல காகித தொழிற்சாலைகள் நிறைய இருக்கு. அடுத்து சாராய தொழிற்சாலை இருக்கு, சர்க்கரை ஆலைகள் இருக்கு. இவர்களெல்லாம் ஆளுமை கொண்டவர்கள். அந்த ஆத்துலையுமே கால்வாயிலையும் தண்ணி போனா தான் தொழில் ஆண்டு முழுவதும் நடக்கும். தண்ணி எடுக்கிறதுக்கு, எடுத்தண்ணி மாசுபடுத்தி கால்வாயில் விடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு வசதி. அதனால அந்த விவசாயிகளுக்கு கழிவு நீர் கிடைக்குது. என்ன பண்றாங்க? அடிக்கிறாங்க பணத்துல. நீர்வளத்துறை திறக்கிறாங்க தண்ணியை. அதனால அந்த விவசாயிகளுக்கு கழிவு நீர் கிடைக்குது. இதுதான் உண்மை. இது இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. அதாவது அவங்களுக்கு விட வேண்டிய ஆண்டு நீர் அளவு தீர்ப்புப்படி 8.13 TMC. எவ்வளவு? 8.13 TMC. ஆனா விடுறது 30 TMC. தீர்ப்புக்கு புறம்பா விடுறாங்க காசை வாங்கிட்டு. ஆக நீர்வளத்துறையானது விருப்பு வெறுப்பு மற்றும் ஆதாய அடிப்படையிலேயே நீர் நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன், இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பாப்போம். இந்த நீர்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகனை இதுக்கு தக்க பதில் சொல்லணும். சொல்ல முடியாத போது அந்த நீர்வளத்துறை அமைச்சர் பதவியில இருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
அதுதான் நாட்டுக்கு நல்லது. ம்
இவ்வளவு சொல்றேன், மிகப்பெரிய வெக்கக்கேடான விஷயம். தமிழகத்துல இவ்வளவு மழை வெள்ளம் கொட்டியுமே டெல்டா பகுதியில் வந்து நீரெல்லாம் வாடுது அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதா தெரியலையா?
ம்
எவ்வளவு மழை பெய்ந்தது, இதை வந்து தடுத்து மக்களுக்கு பயன்படுற மாதிரியே எந்த அரசுமே செய்யல, அதே மாதிரி இப்ப சொல்றீங்க, அவங்க அதாவது பெரிய தொழிலதிபருக்காக தண்ணீர் திறந்து வர்றாங்க, விவசாயிகளுக்கு விடலை அப்படிங்கிறது உண்மை.
செய்யவில்லை.
அதுதான், அதை தான் சொன்னோம் ஃபர்ஸ்ட் போனதுலையும் சொன்னோம். அவங்க வந்து அரசியல்வாதிகள் அவங்க வசதிக்காக, அவங்க வாழ்வதற்காக, அவங்க சொத்தை சேர்த்துக்கிறதுக்காக தான் வந்து அரசியல் நடத்துறாங்களா ஆட்சி நடத்துறாங்களா வந்து மக்களுக்காக நடத்தல. இத்தனை மழை வெள்ளம், இத்தனை மழை, அதாவது மழை இல்லை அந்த அளவுக்கு கொட்டுன மழை நீரை ஏதாவது தேக்கி வைக்கிறதுக்கு இதுனா வரைக்கும் யாராச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா? அப்படி இருக்க இவங்க எப்படி மக்களை காப்பாத்தாங்க? அதுக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க, சொல்லுங்க.
ஐயா, ஆங்கிலேயன் நாட்டுட்டு வெளியே போகும்போது பொதுப்பணித்துறை கிட்ட தமிழ்நாட்டில் 39,500 ஏரி, குளம், குட்டை, கண்மாய்கள் பராமரிப்பில் இருந்து வந்தன. அவற்றில் 7,000 இன்னைக்கு காணாம். வள்ளுவர் கோட்டம் ஒரு குளம், குளத்துல கலைஞர் கோட்டம் கட்டினார். சேலத்துல இருக்கக்கூடிய ஏரியில தான் இன்னைக்கு புதிய பேருந்து நிலையம். திருவள்ளூர், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து குளத்துக்குள்ளதான் ஏரிக்குள்ளதான் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரையில் இருக்கு, அது ஒரு கண்மாயில் கட்டப்பட்டிருக்கு. அங்க அமர்ந்துதான் நீதி அரசர்கள் நீதி பரிபாலனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்மாயில் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கட்டுமானத்தில் அமர்ந்து கொண்டு நீதி அரசர்கள் நீதி பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அரசாங்கமே ஏரி, குளம், குட்டை, கண்மாய்களை எடுத்து விழுங்கிட்டது.
இப்ப இவங்க வந்து விவசாயம் இல்லாம விவசாயிகள் பயிரெல்லாம் வளர்த்தாமையே வேற ஏதாவது மூலியம் மக்கள் வாழ்றதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்களா? இப்ப நீர்நிலைகளை பூரா மூடிட்டாங்க. அதாவது வர மழை பெய்யற தண்ணி தேக்கிறதுக்குன்னா இல்லை.
அல்ல, அது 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 ஒரு பக்கம் நீர்நிலைகளை எடுத்து விழுங்குனது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து அதுக்கு வரக்கூடிய வரத்து கால்வாய், வடிகால், இதுல பூரா பட்டா கொடுத்து 67 ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி ஆட்சியாளர்களுக்கு ஓட்டு, அதிகாரிகளுக்கு பணம், பட்டா வழங்கு விழா, பட்டா வழங்கு விழா, பட்டா வழங்கு விழான்னு சொல்லி ஏரி, குளம், குட்டை, கண்மாய், வரத்துக்கால், வடிகால் எல்லா இடங்கள்லயும் பரவலா பல இடங்கள்ல பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. அதனால தேங்கக்கூடிய இடத்துல தண்ணி தேங்கல, தேங்க கூடாத இடத்துல தேங்குது. எப்படியோ சிரமப்பட்டு ஆத்துல கொண்டு வடிச்சு விட்டுறாங்க. ஆறு மணல் அள்ளப்பட்டு ஆழமா இருக்குது, நேரா கடலுக்கு போயிருது. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது, இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் சாதனை, இதுதான் திராவிட மாடல். இது வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போதும் காட்சியில் மாற்றம் இல்லை. இதனுடைய விளைவு வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவ்வளவு சிரமப்பட்டு இருக்கிற காரணம் என்ன? கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அண்டை மாநிலங்கள், அந்த மாநிலங்கள் எல்லாம் மழை நிறைவு மாநிலம், தமிழ்நாடு மழை மறைவு மாநிலம். ஆக அந்த அந்த நீர்வளத்தை நம்பித்தான் நாம் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முல்லை பெரியாறு, அது கேரளா தண்ணி நம்பி இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவானி ஆறு, அது கேரளாவிலேருந்து தான் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து வருது. பாலாறு, தென்பெண்ணை, அதெல்லாம் வந்து ஆந்திரா கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய ஆறுகள். ஆக தமிழ்நாட்டுக்குன்னு ஜீவநதியாக இருக்கிறது ஒன்னே ஒன்று தான் தாமிரபரணி மட்டும்தான். ஆக இந்த நிலைமையில அந்த தீர்ப்புப்படி உரிய நீரை அரசாங்கம் வாங்கி கொடுக்கவில்லை. கர்நாடகாவும் கேரளாவும் விடவில்லை. இதை மத்திய அரசு வேடிக்கை பார்க்கின்றது. மத்திய அரசை பொறுத்தளவில் அதுல காங்கிரஸ் ஆண்டாலும் சரி பாஜக ஆண்டாலும் சரி நிலைப்பாடு ஒன்றுதான். இரு மாநிலங்களும் கர்நாடகாவும் தமிழ்நாடும் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது. ஒற்றுமையாக இருந்தால் தங்களுடைய ஆளுமை குறைந்துவிடும். இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிட்டே இருக்கணும், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், நம்ம மேல இருந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கணும், நம்ம மேகோழியாவே இருக்கணும். எப்படின்னா அது எப்படி இருக்குதுன்னா, இந்த காவிரி தீர்ப்புங்கிறது ரெண்டு பூனைகள் ஒரு ஆப்பத்தை திருடி கொண்டுகிட்டு போய் ஒரு குரங்கு கையில கொடுக்குது, பங்கி கொடுக்க சொல்லி. குரங்கு ரெண்டா பிச்சு ரெண்டு தராசு தட்டுல வைக்குது. ஒரு தட்டு கீழே இறங்குது, உடனே எடுத்து ஒரு கடி கடிச்சுக்குது. இந்த தட்டு கீழே இறங்குது, இதை எடுத்து ஒரு கடி கடிக்குது, இந்த தட்டு இறங்குது, இதை எடுத்து கடிக்குது. இப்படியே கடிச்சு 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 குரங்கு ஆப்பத்தை முழுமையுமா தின்றுச்சு. ரெண்டு பூனைகளுக்கு நாம் போட்டுது. இதுதான் நடக்குது. அது பாஜக ஆண்டாலும் சரி காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, இதுதான் நிலைப்பாடு. இதுதான் காவிரி தீர்ப்பு. இந்த ஒரு காவிரி தீர்ப்பு ஒரு தீர்ப்பா? இது ஒரு ஏட்டு சுரைக்காய் காணல் நீர் மாயமான். 28 ஆண்டு கால சட்ட போராட்டத்துல சரியான இலக்கை நோக்கி தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை நடத்தவில்லை. தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கை நடத்தி அதற்குண்டான ஒரு தீர்ப்பை பெற்றிருந்தால் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் 177.25 TMC தினந்தோறும் விகிதாச்சாரப்படி பங்கிட்டு அது மேட்டூர் அணைக்கு கொண்டு வந்து சேமிக்கப்பட்டு நீர் நிர்வாகம் நடத்தப்படுவதாக இருந்திருந்தால் எதற்காக இரு மாநில உறவு கெடுது? எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? வழிய வாய்ப்பே இல்லையே. எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்கள்ல தேக்கி வச்சு அவங்க கையில கோட்டை சாவியம் கொடுக்கணும்? அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுறதுக்கு தமிழ்நாடு அரசு புதுவை அரசு பணம் கொடுத்ததா, இல்ல தேக்கி வைக்கிறதுக்கு வாடகை கொடுக்குறோமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான நீரை உரிமை நீரை அவங்களுடைய நீர்த்தேக்கங்கள்ல தேக்க சொல்றீங்க? இது என்ன நியாயம்? இது எப்படிப்பட்ட தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்க? பருவமழை குறையும் ஆண்டுகளில் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாமல் போனால் தமிழ்நாடு பாலைவனமாகும், நடைமுறைப்படுத்தினால் கர்நாடக பாலைவனமாகும். இதுக்கு என்ன தீர்வு சொல்லியிருக்காங்க? எப்படி பெட்ரோல் டீசல் விலையை தினந்தோறும் நிர்ணயம் செய்து அரசு அறிவிக்கின்றதோ அதை போல கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி தினந்தோறும் பங்கிட்டு அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுப்பதாக இருந்திருந்தால் எதற்கு உறவு கெடுது? எதுக்கு மோதல் வருது? கர்நாடகாவுக்கு 284.75 TMC, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு 177.25 TMC, கேரளாவுக்கு 21. தின பங்கீட்டு விகிதாச்சாரப்படி விட்டுருங்க. எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? 28 ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் எந்த இலக்கு நோக்கி இந்த வழக்கு நடத்துனீங்க? 4 பேர் இருக்காங்க, 4 பேர்த்துக்கு வங்கி கணக்கு இருக்கு. அவங்க அவங்களுக்கு உண்டான தொகையை அவங்க அவங்க வங்கி கணக்குல செலுத்திட வேண்டியதானே. நீங்க யார்? கர்நாடகா. உங்களுக்கு எவ்வளவு? 284 முக்கால் ரூபாயா? இந்த உங்க வங்கி கணக்கு போடணும். நீங்க தமிழ்நாடு புதுச்சேரி உங்க 2 பேர்த்துக்கு சேர்ந்து எவ்வளவு? 177.25 ரூபா. இந்த போடு. கேரளாவுக்கு எவ்வளவு? 21 ரூபா. இந்த உங்க வங்கி கணக்குல போட்டுருங்க. முடிஞ்சதில்ல. எதுக்கு ஒருத்தர் கையில கணக்குல போட்டு எடுத்து மீதி 2 பேர்த்துக்கு கொடுக்க சொல்றீங்க? எடுத்தவரு கொடுக்காம ஏமாத்திட்டா, இந்த பாதிக்கப்பட்ட 3 பேர் வந்து முறையிட்டா, கை விரிச்சா என்ன தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்க 28 ஆண்டு கால சட்ட போராட்டத்துல? 28 ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி 5 ஆண்டுகள், இந்த 33 ஆண்டுகள்ல எப்ப கர்நாடகா திறந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கும்? இடைக்கால தீர்ப்பு மதிச்சாங்களா? இறுதி தீர்ப்பு மதிச்சாங்களா? இல்ல மேன்முறையீடுகள் மீதான தீர்ப்பு மதிச்சாங்களா? இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும், அணைகளுடைய பாதுகாப்பு கருதி திறந்திருக்காங்களே ஒழிய தமிழ்நாடும் புதுச்சேரியும் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு இதுவரையில திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதியில் வந்து பயிர்கள் வாடுது நீர் இல்லாமல்.
இதுதான் காவிரி தீர்ப்பு. ம்
இதே பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் வந்து கர்நாடகா அரசு கூட இந்திய கூட்டணியில் வந்து சுமூகமாக நல்ல உறவு இருக்கார். இவர் நேரடியாக பேசி பெற்றுத்தர்றது எந்த நடவடிக்கை எடுக்கலை. இவர் கட்சி கூட்டணி அதுலேயே முழு நோக்கமாக இருந்தார். இப்படி இருக்கையில் இவங்கெல்லாம் வந்து இதே பார்த்தீங்கன்னா மற்ற 3 மாநிலம் சொல்றீங்க, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த 3 மாநிலத்துக்கு அந்தந்த மாநிலத்தினுடைய அந்த மொழி வாரிப்பட்ட இவங்கள் வந்து ஆள்றாங்க. இதே தமிழகத்தில் வந்து இவங்க திராவிட கட்சி, அதாவது தமிழுக்கு விரோதமாக திராவிட கட்சின்னு நிறைய சொல்றாங்க, நம்ம சொல்றாங்க.
ம் ம் ம்
இவங்க வந்து இந்த நதிகளுக்கு உண்டான நீரை அதாவது உற்பத்தி வர தண்ணியை வந்து தேக்கி ஒரு அணையை கட்டி உருவாக்குறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த இனத்தை சேர்ந்த முதல்வர் இருக்கிறனால அந்த மாநில நலத்துக்கு வந்து முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க.
ம் ம்
இவங்க வந்து தமிழகத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி சில அரசியல்வாதிகள் சொல்றாங்க. அதனுடைய கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க.
அது நியாயம்தான். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏரி, குளம், குட்டை, கண்மாய்கள் எல்லாம் இணைச்சிருக்கணும். இப்போ கடந்த ஆட்சியில் கூட பார்த்தீங்கன்னா காவிரி நீர் வந்து வைகை குண்டாறு இணைப்பு திட்டம்னு போட்டு அடிக்கல் நாட்டி வேலை வேகமாக நடத்தினாங்க. அது பாராட்டுதற்குரியது. அதே மாதிரி மேட்டூர் உபர்நீர் திட்டம் ஆட்சி 2011 ஆட்சி மாற்றத்துக்கு முன்னாடி கடப்பில் போட்டாங்க. அதே மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கிட்டத்தட்ட 95% முடிஞ்சிருச்சு 2011. இப்போ எவ்வளோ வருஷம்? 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷமா கிடப்பில் போட்டாங்க.
ஆகவே ஆட்சி பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த தலைமைச் செயலகம் கட்டினாங்கல்ல, அந்த ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? மருத்துவமனையாக்குனாங்க.
உங்களுக்கு
யாருடைய பணம்? மக்களுடைய பணம். இந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாத மனைவி கைப்பட்டாலும் குற்றம், கால்பட்டாலும் குற்றம்ங்கிற மாதிரி தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்களே வழியே தமிழ்நாட்டு மக்கள் நலனை முன்னிறுத்தி ஆட்சி நடத்தவில்லை. இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆட்சி நடத்துறதுனாலதான் நீங்க சொன்ன மாதிரி காரி துப்புறாங்க சில பேரு. குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளர் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இது வள்ளுவருடைய பதிவு. இந்த மாதிரி ஆட்சி நடத்தினா ஒட்டுமொத்த உலகு காரி துப்பும்.
ஒன்றும் இல்லை, அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து ஃபஸ்ட்டு வந்து கரூர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையில், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் பொன்முடி. இதே இந்த லிஸ்ட்ல வந்து நிறைய இருக்குதுங்க. இவங்களுக்கு சொத்து சேர்த்துக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இது கடந்த ஒரு 40 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சியில் நடத்தினாங்க. ஏன்னா இவங்க சம்பாதி இவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, அவங்க இவங்க மேல நடவடிக்கை. இப்போ வந்து பிஜேபி மத்திய அரசு வந்து நடவடிக்கை எடுக்கிறதுனால மத்திய அரசு வந்து இவங்க பயங்கரம் வசப்படுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் ரெண்டு சப்போர்ட், நீ வந்தா நீ கொள்ளையடிச்சுக்கோ, நான் வந்தா நான் கொள்ளையடிச்சுக்கிறேன், யார் மேலே யாரும் நடவடிக்கை இல்லை. இப்போ நடவடிக்கை பாயறதுனால இவங்க வந்து பிஜேபியை மத்திய அரசை வந்து நிறையா, அதாவது ஒன்றிய அரசு அப்படி நிறையா தாக்கி அவங்க வந்து நம்ம இது பண்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு மக்கள் பார்த்தோன்னா இது கண்டிப்பா தேவை. ஏன்னா ஒருத்தர் தப்பு பண்ணாங்கன்னா ஒருத்தர் நடவடிக்கை எடுத்தா கண்டிப்பா நீ ஏதோ தப்பு பண்ணீங்கன்னா உங்களால் நடவடிக்கை, நீங்க எம்எல் நடவடிக்கை. சரி, நான் நம்ம ரெண்டு ஒப்பந்தம் போட்டு நீ என்னால் தப்பு பண்ணிக்கோ, உன்னை நான் நடவடிக்கை இல்லை, நான் என்னால் தப்பு பண்ணி விட்டுருந்தேன், அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. திராவிட கட்சிகள் இந்த 40 ஆண்டு 50 ஆண்டுகாலம் இது நடந்துருக்குது. இதுக்கு உங்க பார்வையில என்ன இருக்கு?
100க்கு 100 நல்லவர் உலகத்துல பிறக்கவும் இல்லை, இனிமேல் பிறக்க போறதும் இல்லை. ராமாயணத்தினுடைய நாயகர் ராமர் அவரு வாலியை கொல்லுகின்ற பொழுது யுத்த தர்மத்துக்கு முரம்பாக மறைஞ்சிருந்த கொல்றார். அடுத்து அஸ்வத்தாமா விவகாரத்துல தர்மர் பொய் சொல்றார். பொய் சொல்ல துரோணாச்சாரியர் கொல்ல முடியாது, பாரத போரை முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. கிருஷ்ணர் தூண்டுறாரு, தாறுமுள்ளு போடுறாரு, குத்துறாரு, வேற வழி இல்லாம இதயத்தை கல்லாக்கிட்டு பொய் சொல்றார். அது 100க்கு 100 நல்ல உலகத்துல பிறக்கவும் இல்லை, இனிமேல் பிறக்க போறதும் இல்லை. அதனாலதான் Jeremy Bentham the father of the லான்னு சொல்லுவாங்க, சட்டத்தினுடைய தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து பதிவு செய்கின்ற பொழுது, வரையறை செய்கின்ற பொழுது, law is an evil, lesser evil will be enacted as law. சட்டம் என்பது கெடுதி விளைவிக்கக்கூடியது, எது குறைவான கெடுதி விளைவிக்கக்கூடியதோ அதை சட்டமாக இயற்றப்பட வேண்டும். If it is evil which is lesser evil, அதான் பார்க்கணும். இதைத்தான் வள்ளுவரும் பதிவு பண்றாரு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க கொள்ளல். ஒரு நபர் நல்லவரா கெட்டவரா? அவர் தன்னுடைய வாழ்நாளில் செஞ்ச நன்மையை ஒரு தட்டுல வைங்க, தீமையை இன்னொரு தட்டுல வைங்க. நன்மைங்கிற தட்டு கீழே இறங்கினா நல்லவர், தீமைங்கிற தட்டு கீழே இறங்கினா தீயவர். இப்படித்தான் எடுத்துக்கணும். 49 ஓட்டு வாங்கினவங்க முக்காடு ஓட்டுக்கிட்டு போறாங்க. 51 ஓட்டு வாங்கினவங்க வெற்றி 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 வெற்றின்னு கொக்கரிச்சு நிற்கிறாங்க. 10 பேர்த்துக்கு எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, 18 பேர்த்து வாழ வச்சிருந்தா அவர் தான் நல்லவர். இப்படித்தான் எடுத்துக்கணும்,
நீங்களே
இப்படித்தான் எடுத்துக்கணும். இன்னைக்கு வந்து அரசு அலுவலகம் லஞ்சம் வாங்காதவங்க தான், கை நீட்டாதவங்க தான் அலுவலகத்துக்கு வரணும்னா நாட்டுல ஏராளமான அலுவலகங்கள் மூடியே தான் கிடக்கும், மூடியே தான் கிடக்கும். இதுதான் உண்மை.
நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க வந்து இப்போ கரெக்டா உண்மை சொன்னீங்க.
நீங்க எக்ஸ்ட்ரீமா போனா அவர் பாருங்க, அவர் செய்யறது மனிதனோட இயல்பு.
இப்படி இருக்கையில
தவறை ஒப்புக்கொண்டு தன்னை திருத்திக் கொள்பவன் சான்றோன்.
நீங்க இப்படி இருக்கல, உங்க வந்து யாரும் நல்லவோ இல்லைங்க. நீ அப்படி இருக்கல உங்க கல் இருக்க போராட்டம் இப்படி நல்லவங்க இல்லை, நல்லவங்க இருந்தா தான் சிந்திப்பாங்க. அந்த கல் இருக்க போராட்டம் நீங்க அதை எப்படி வெற்றி விடும்? நீங்களே உங்க வாயால சொல்லிட்டீங்க, யாரும் நல்லவன் இல்லை, மக்களை வந்து யாரும் நல்லா இருக்கும் சிந்திக்கிறது இல்லை. இப்படி இருக்கையில இந்த கல் வந்து குடித்தா அந்த மதுபானங்களை விட இந்த கல் வந்து மக்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதை மக்கள் நல்லா இருக்கும்னு எந்த அரசியல்வாதி இதை கொண்டு வருவாங்க, இதை ஏத்துக்குவாங்க, நடைமுறை எப்படி வரும்?
கேரளாவில் எப்படி ஏத்துக்கிட்டாங்க?
அதுதான் சொல்ல பஸ் நீங்க அந்தந்த மாநிலத்தை வந்து அந்தந்த
பாண்டியில ஏத்துக்கிட்டாங்க. அந்தந்த மாநிலத்துல மக்கள் விழிப்புணர்வோடு இருக்காங்க. அதனாலதான் ஒரு புலவன் பதிவு பண்ண, தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனியா அதற்கு ஒரு குணம் உண்டு. இந்த மாதிரி செம்மறியாடுகளாக இருக்கக்கூடிய குணம் தான் தமிழருடைய குணம். உதாரணத்துக்கு ஒரு கேரள பத்திரிகை பதிவு பண்ண என்ன பண்ணா தெரியுங்களா? அறம்ங்கிற திரைப்படத்துல நயன்தாரா நடிகை நல்ல மாவட்ட ஆட்சியராக நடித்து தமிழ்நாட்டு மக்கள் மனதில் இடம் பிடித்து விட்டார். இதைத் தொடர்ந்து இன்னொரு திரைப்படத்தில் நல்ல அரசியல்வாதியாக நடித்து அதை அடுத்து ஒரு கட்சியை ஆரம்பித்து தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதி. ஏனென்றால் தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள்னு கேரள பத்திரிகை பதிவு பண்ற. இது எப்படி இருக்குதுன்னா 8 கோடி தமிழர்களே பிஞ்சு போன செருப்புல செவினி செவினியா சாத்துன மாதிரி இருக்குது.
நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா ஆட்சி,
என்ன பண்ண முடியும்? இங்க பாருங்க, இங்க பாருங்க, சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டல், அடுத்தபடியா 4வது இடத்தில் வைக்கக்கூடிய நபர் சிசரோ, மேற்கத்திய அரசியல் சிந்தனையாளர் பட்டியலில். அவர் தன்னுடைய ஆய்வை முடிக்கின்ற பொழுது ஒரே வரியில முடிக்கிறார், நல்லவன் நாடாள முடியாது. நல்லவங்க ஒதுக்கப்படுற, ஓரங்கட்டப்படுற, விலக்கப்படுற, புறக்கணிக்கப்படுற, துரத்தப்படுற, தாக்கு பிடிக்க முடியாம தானே விலகிற, ஒதுங்குற, ஓடுற, இதையெல்லாம் தொகுத்து கோபுரமாக காட்டி கலசமாக தலைமையை காட்டுகின்ற பொழுது அயோக்கியத்தனத்தினுடைய மொத்த உருவமாக தான் காட்டுறார்.
நீங்க சொல்ற கேரளால,
நல்லவன் நாடாள முடியாது, நாடாண்டதாக வரலாறு கிடையாது.
நீங்க சொல்றது கேரளால நடிகன் எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலுமே ஒரு கட்சி நின்று ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்களும் மக்கள் மக்களா இருக்காங்க. நீங்க முழுசா சொல்றது வந்து தமிழக மக்கள் திருந்தணும், திருந்த மாட்டாங்க, மக்கள் திருந்தோணும்.
ஆமா, திருந்தாத வரையில முடியாது. கர்நாடகாவில் இதே மாதிரி தமிழ்நாட்டில் எப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி கள்ளுக்கு தடை வச்சு அந்த IMF lobby கொள்ளையடிக்க முற்பட்டாங்க. மக்கள் விழித்தெழுந்து போராட்டம் நடத்தினாங்க. 4 பேர் இறந்தாங்க. அரசாங்கம் விட்டாங்க. இது கர்நாடகாவில் சட்டம் இருக்கு, கள்ளறக்கி விற்க கூடாதுன்னு. ஆனால் கண்டுகொள்ளா போக்கு. பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து கள்ளை இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். அரசாங்கம் கண்டுகொள்ளாது.
ஓகேங்க, வந்து மக்களுக்கு நல்ல தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.